பணி வாய்ப்பு வேண்டி தன்விவரப் பட்டியலை எவ்வாறு நிரப்ப வேண்டும் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். இப்படிவத்தில் நிரப்பப்படும் தகவல்கள் மாதிரிக்காக மட்டுமே. வினாத்தாளில் கொடுக்கப்படும் தகவல்களைக் கொண்டு உரிய படிவத்தை நிரப்புதல் வேண்டும். முதலில் பெயருக்கு நேராக உங்கள் பெயரை நிரப்பவும். அடுத்து பாலினத்திற்கு நேராக நீங்கள் ஆணாக இருந்தால் ஆண் என்று நிரப்பவும், பெண்ணாக இருந்தால் பெண் என்று நிரப்பவும். அடுத்து பிறந்த நாள் மற்றும் வயதிற்கு நேராக உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், ஆண்டை முழுமையாக எழுதி வயதை குறிப்பிடவும். அடுத்து தேசிய இனத்திற்கு நேராக இந்தியன் என்று குறிப்பிடவும். அடுத்து பெற்றோர் பாதுகாவலர் பெயருக்கு நேராக உங்களுடைய பெற்றோர் அல்லது பாதுகாவலர் பெயரை நிரப்பவும். அடுத்து வீட்டு முகவரிக்கு நேராக உங்களுடைய முழுமையான வீட்டு முகவரியை அஞ்சல் இலக்க குறியீட்டு எண்ணுடன் நிரப்பவும். அடுத்து அலைபேசி எண்ணிற்கு நேராக உங்களுடைய அலைபேசி எண்ணை நிரப்பவும். அடுத்து பத்தாம் வகுப்பில் பெற்ற மதிப்பெண்ணுக்கு நேராக நீங்கள் பத்தாம் வகுப்பில் பெறப்போகும் மதிப்பெண்ணை நிரப்பவும். அடுத்து தாய்மொழிக்கு நேராக உங்களுடைய தாய்மொழி தமிழ் என்றால் தமிழ் என்று நிரப்பவும், அல்லது உருது என்றால் உருது என்று நிரப்பவும், அல்லது வேறு ஏதேனும் மொழி இருந்தாலும் அதை நிரப்பிக்கொள்ளலாம். அடுத்து பயின்ற மொழிகளுக்கு நேராக தமிழ், ஆங்கிலம் என்று நிரப்பவும். ஏனென்றால் நாம் ஆறாம் வகுப்பிலிருந்து தமிழ் மற்றும் ஆங்கிலத்தை பயின்று வருகின்றோம். ஆறாம் மட்டுமல்ல, ஒன்று வகுப்பு முதல். அடுத்து தட்டச்சுக்கு நேராக முதுநிலை தேர்ச்சி என்று நிரப்பவும். ஆங்கிலத்தில் லோயர் ஹையர் என்று குறிப்பிடுவார்கள். அடுத்து கணினிக்கு நேராக கணினி பயன்பாடுகள் பட்டய படிப்பு, அதாவது ஆங்கிலத்தில் சுருக்கமாக டிசிஏ என்று நிரப்பவும். அடுத்து மேற்கண்ட விவரங்கள் அனைத்தும் உண்மையென உறுதி கூறுகிறேன். தங்கள் நிறுவனத்தில் டேஷ் பணியினை தந்தால் என் பணியை சிறப்பாகவும் உண்மையாகவும் செய்வேன் என உறுதியளிக்கிறேன். கோடிட்ட இடத்தில் எந்த பணிக்கு விண்ணப்பிக்கிறோமோ அந்த பணியின் பெயரை எழுதவும். எடுத்துக்காட்டாக கணினி பயிற்றுனர் அல்லது அலுவலக உதவியாளர் அல்லது அலுவலக மேலாளர்.
அடுத்து இப்படிக்கு தங்கள் உண்மையுள்ள என்ற இடத்தில் உங்களுடைய கையொப்பத்தை இடவும். அடுத்து இடம் நாள் என்ற பகுதியில் இடம் என்ற பகுதியில் உங்களுடைய ஊர் பெயரை நிரப்பவும். அடுத்து நாள் என்பது நீங்கள் படிவத்தை எந்த நாளில் நிரப்புகிறீர்களோ அந்த நாளை குறிப்பிடவும்.